இன்னைக்கு எண்பத்தி ஓராவது நாள் ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்முடைய அரோராவோட ஃபேமிலி உள்ள வந்திருக்காங்க. பார்வதி அம்மா இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க. பார்வதி இப்போ தான் கேம் ஆடி ஜ- ஜெயிக்கிறதுக்கு அவங்க அம்மா மீட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் நடக்குது. ஸோ அதுக்கப்புறமேட்டு அவங்களோட பர்சனல் விஷயம்லாம் பேசி அதுக்கப்புறம் கண்டென்ட் கிடைக்கிறதுக்குலாம் ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேசி முடிச்சிடலாம் ப்ரோமோவை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதாவது ரியாவும் அப்புறம் இன்னொருத்தவங்களும் வந்து அஹ், அரோராவோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது ரியா வந்து தெளிவாக சொல்லிட்டு போயிட்டான். அதாவது நீ என்ன எப்போ பார்த்தாலும் துஷார் துஷார் துஷார்ன்ட்டே இருக்க, உனக்கு வந்து அதில் கண்டென்ட் இருக்குதா இல்லையா, ஒன்று லவ் இருக்கா இல்லையா அப்படியே முடிவு பண்ணிக்க. இருக்க இல்லைன்னா விட்டுரு, அதை விட்டு அந்த டாப்பிக்கை வெளியே போய் பேசிக்கலாம். உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதோ அதை மட்டும் பேசிட்டு, உள்ளுக்குள்ளே என்ன கண்டென்ட்டோ அதை மட்டும் பேசிட்டு நீ பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்குற வழியை பாரு. அதை விட்டுட்டு சும்மா உட்காந்துட்டு ஏதாவது கேம் ஆடின்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதே விஷயத்தை பயன்படுத்திட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இவளுக்கு வந்து அரோரா என்ன சொல்கிறார், அரோராக்கு மைண்டில் ஓடிட்டு இருக்கும், எனக்கு என்ன நான் வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்ணுறேன், என்னால் என்ன பண்ண முடியுமோ எனக்கு என்ன கேம் வருமோ அதை ஆட முடியும் அப்படிங்கிறத உண்மை. ரியாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே எங்கேயுமே சர்வே பண்ணவே இல்லை. இவ்வளோ வாய்ஸ் சுடுறவங்க யாருமே உள்ளுக்குள்ளே வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா கேம் ஆடுறதுங்கிறது வேறு. இவளோட ரியாவோட ரொம்ப நாள் வந்து உள்ளுக்குள்ளே சர்வே ஆயிருக்கா அப்படிங்கும்போது கொஞ்ச நாளைக்கு வந்து யாருமே நாமினேட் பண்ணாமல் தப்பிச்சுட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு கேமுக்குள்ளே வந்து இத்தனை நாள் எண்பது நாள் சர்வே பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ரொம்ப மொக்க மெயின் செட் உள்ள கூட கிடையாது அரோரா. பட் ஆனால் இந்த துஷாருங்கிற அந்த பாயிண்டை மட்டும் இதுக்கு மேலே பேசிகிட்டு இருந்தால் உனக்கு யூஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு இன்புட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வெளியே வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அரோரா என்ன வந்து ரியாக்ட் பண்ண போகிறா அப்படிங்கிறலாம் தெரியல. ஆனால் பட் ஆனால் இவங்க எல்லாத்த விட கொஞ்சம் அரோராவுக்கு அந்த அவளுடைய ஸ்டாண்ட் என்ன, அதை எப்படி கொண்டு போகணும், எப்படி வந்து மக்களுக்கு ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய தெளிவு உண்டு அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்குள்ளே ரொம்ப தெளிவு அவசியம், கேம் பிளே ரொம்ப அவசியம், கண்டென்ட் கொடுக்குறது ரொம்ப அவசியம். இதெல்லாம் நிறைய பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதெல்லாம் வந்து அரோராவால் பண்ண முடியுமா? ஏன்னா எல்லாத்துக்கிட்டையுமே மிங்கிள் ஆகிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சண்டை போடாமல் நார்மல் மூடுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் கேம் ஆடவே முடியாது. அதுக்கு அடுத்து வந்து ரொம்ப முக்கியமாக சுபிக்ஷாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு அமிதா இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்கு சுத்தமாக கேம் வந்து ட்ரை அவுட். சுபிக்ஷா இப்போ என்ன பண்ண போகிறானே தெரில, எல்லாத்துக்கிட்டையும் மிங்கிள் ஆயாச்சு. வெறும் பீட் பாக்ஸ் பண்ணுறத தவிர வேறு எதுவுமே உள்ளே பண்ண போகிறதில்ல. ஸோ சர்வே ஆகிறதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. அரோரா வந்து ஓட் பர்சன்டேஜ் வாங்கணும், ஏதாவது ஒன்று அட்ராக்ட் பண்ணி இல்லை ஏதாவது ஒரு கான் ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி அப்படி தான் கொண்டு வந்து நேற்று கமுதின்ட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற விஷயம்லாம் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி ட்ராக்கு கொண்டு போகும். அதை பற்றி நான் கண்டென்ட் போட்டேன் நேற்று. அதுக்கு என்னென்னா வந்து அரோராவோட கேரக்டருக்கு ஸ்பாயில் பண்ணுறதுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அப்படி கிடையாது. சூழ்நிலை அப்படி தானே தெரியுது. போன வாரம் ஃபுல்லாக பேசாமல் இருப்ப திடீர்னு கொண்டு போய் அவங்க பேசுறீங்கன்னா அப்போ என்ன ஆயிரும், ஃபோக்கஸ் அப்படி தான் தெரியும். ஸோ இவங்க மறுபடியும் இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பை புதுப்பிச்சு அது ஒரு கண்டென்ட்டாக கொண்டு வரலாம்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க அப்படிங்கிற மாதிரி தானே தோணும். ஸோ உள்ளுக்குள்ளே கேமோ கேமாக தான் நம்மளும் பார்க்கணும். சும்மா போய்ட்டு அதை பர்சனலாக வந்து சொல்கிறது கிடையாது. இது வந்து கேமுக்குள்ளே இந்த ஸ்ட்ராட்டஜி போகுது அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் தான் பேசுகிறோம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ ரியா வந்து சொன்ன பிறகு அரோராவோட கேம் பிளே எப்படி மாறுது, துஷார் டாபிக் விட்டுட்டு வேறு என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்து அரோரா பேச போகிறா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரம் வந்து பார்வதி அவங்க அம்மா இருக்க போகிறாங்க. இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு மணி ஆச்சு. நாளைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க இருக்கிறாங்கன்னு வைங்க. என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம்.
அரோராவை வேறு என்ன கண்டென்ட் இருக்குது, அது மறுபடியும் வரட்டும், லைவில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துட்டு டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். உங்களுக்கு என்ன தோணுது இன்றைக்கி பார்வதி அவங்க அம்மா உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி மாற்றம் வரப்போகுது, கமுதின்ட்டு என்ன சொல்ல போகிறாங்க, அரோரா கிட்ட என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது கூட நம்ம யோசிக்கணும். இந்த வீடியோ அரோரா பார்த்தீங்கனால அரோரா கிட்ட ஏதாவது ஒரு இன்புட் கொடுத்துட்டு போவாங்களா அப்படிங்கிறத யோசிக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை வந்து பேசுவோம். வேற என்ன அடுத்த லைவில் ஓடிட்டுருக்குது. பார்வதி அந்த டாஸ்க்கு ஜெயிச்சிட்டாலா அவங்க அம்மாவை மீட் பண்ணி என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.